அப்பொழுது
மிகவே மனோதான் கலங்கி
தாங்கலங்கி
செல்வமது குலைந்திடவே
குறைந்திடவே
தெய்வமல்ல தட்டழிந்து
தட்டணிந்து
தொல்லை வினை வந்த வகை
வந்த வகை
சூட்சமது அறியாமல்
அறியாமல்
வெள்ளை முறி தோணருளை
தோரருளை
மெதுவாக மனதில் எண்ணி
மனதில் எண்ணி
வாசமுள்ள தேசமதில் வந்து புகுந்தே அரியை தேசமுகழ் துருவாசல்
துருவாசல்
திண்ணமுடல் சபித்ததினால் மோசமில்லா எங்கள் செல்வோம் முதற் பொருளே அலைகடலில்
சபித்ததினால் எங்கள் செல்வம் அலைகடலில்
நாசமின்றி சாடியதால்
சாடியதால்
நாங்களுமோ தான் சடைத்தோ
தாழ் சடைத்தோ
மோசமது வந்திடாமல் முந்தோதி எங்களுக்காய்
மந்திடாமல் எங்களுக்காய்
மாயவனே மனம் இறங்கி
மனம் இறங்கி
மகிழ்வுடனே காரும் என்று
காரும் என்று
யாருக்கும் இது தெரியாது
தெரியாது
அரிய நீர் காரும் என்று
வாரும் என்று
பால்கடலை தான் கடைவி பண்பாக என உரைத்தார். அந்தரத்து தேவர்களோ
தேவர்களோ
ஆதி சிறி கிட்டினரோ
கிட்டினரோ
மந்தரத்தை மத்தாக்கி
மத்தாக்கி
வாசுகியை கயிறாக்கி
கயிறாக்கி
சந்திரனை தூணாக்கி
தூணாக்கி
சமுத்திரத்தை தாளியதாய்
தாளியதா
இந்திரரோ வானவரோ
வானவரோ
ரிஷியுடல் முனிவர்களோ
முனிவர்களோ
அமிர்தமது தான் கடைந்தார். அலைகடலில் எல்லோரும்
அமிர்தோந்தால் கடைந்தார். அலைகடலில் எல்லோரும்
முகமனே தெய்வாரெல்லாம்
தெய்வாரெல்லாம்
கூடியவர் கடையும் போதே
கடையும் போது
உண்டுகளி கூர்ந்தவர்கள்
உந்தவர்கள்
உலகமது விளங்கிடவே
விளங்கிடவே
பண்டை வீதி அதுவாலே
அதுவாலே
அந்த பணங்கோட்டை தோன்றிடவே
தோன்றிடவே
பணங்கொட்டை தான் தோன்றே
தான் கொண்ட
வானவர்கோன் செல்வமது
செல்வமதி
மறுபடியே தான் பிறக்க
தான் பிறக்க
தானவர்கள் மெய்திடவே தரணிதனில் மழை பொழியே. போட் போட்டு இந்திரரோ முனிவர்களோ
முனிவர்களும்
இரிசியுடல் வானவரோ
வானவரும்
சந்திரரோ சூரியரோ
சூரியரும்
தரணியிலே உள்ளவரோ அந்த ஈசனுடல் மாலையனோ இந்திராணி முதலாக ஆறு நிகர் ஒவ்வாதே
உள்ளவரும் ஒவ்வாத
அருள்முடிவள் புத்திரரே
புத்திரரே
வாருமென்று தேவர்களோ
தெய்வார்களும்
மணமகிழ்ந்து விடை கொடுத்து
விடை கொடுத்து
தினமாறி தான் ஒளியே
தான் பொழிக
அந்த செல்வமது தலை தோங்க
தலை தோங்க
அனைவராத காலமெல்லாம் அவர் கிளைகள் தான் விளைக்க
காலமெல்லாம் தான் விளைக்க
பணம் கொண்டை தான் புதைத்து
தான் வைத்து
பயிராக்கி நீங்கள் எல்லாம் இனமினமாய் தான் கூடி இதம் பெறவே சீராக சக்தி மிக தான் கொடுத்து
நீங்கள் எல்லாம் தான் குளித்து
சகலவித வித்தை கற்று புத்திரரே நீங்கள் எல்லாம்
வித்தை கட்டு நீங்கள் எல்லாம்
புவி மீதில் வாழும் என்று
வாழுவோம் என்று
தாரதனை சமரில் வென்ற
சமரே என்ற
சக வீர ராசர் என்று
ராசனில்
பேரு மிக தான்
தான் கொடுத்து
பிரபலமோ தான் கொடுத்து
தான் கொடுத்து
வேண்டு வாரம் கொடுத்து
வரம் கொடுத்து
அந்த விண்ணோர்கள் போல் அதர்வில்
போனதர்மே
தாண்டோ பரிநகுலல் அந்த சங்கரரை போற்றி செய்து
பரிநகூலல் போட்டி செய்து
பார்மீதில் நன்றாகி
நன்றாக
பணிதிருந்த காலமதில்
காலமதில்
தாருதனில் தம்பி அவள் சமிகர சூரன் வந்தான். அதாவது அம்மை மாகாளி ஆனவள் வீட்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த பனை மரத்திலேருந்து பணம் பழம் விழும்போது அதெல்லாம் தூக்கி கடலுக்கு தூக்கி போட்டாங்க.
அம்மா சரி. ஆ கடல்ல எறிகிறா.
அப்படி இருக்கும்போது துர்வாச மாமுனிவர் தனக்கு கிடைத்த ஒரு பொன்னான ஒரு மாலையை இந்திரன் கையில கொடுக்கிறார்.
சரி. ஆ மாலை சரி.
அந்த இந்திரன் என்ன செய்கிறான், யானையுடைய துதிக்கையால வாங்கும்போது அந்த துதிக்கையில வண்டானது புகும்போது அந்த யானை அந்த மாலை அப்படியே சுழற்றி தூக்கி வீசி எறிஞ்சது.
வாங்கும்போது
அவமதித்து விட்டான் தேவேந்திரன் என்று சொல்லி செல்வங்கள் எல்லாம் இழந்து போக கடவுதுன்னு சாபம் கொடுத்துட்டாரு துர்வாச முனிவர்.
அம்மா ஆ
துர்வாசர் இட்ட சாபத்தினாலே கலை இழந்து பொறி இழந்து செல்வங்கள் இழந்து
சாபத்தின் பிரகாரம்
அப்படி
எதுவுமே இல்லாம நிற்கும் போது
ஆமா
அம்மா
தேவர்களெல்லாம் என்ன பண்றா, அமிர்தம் கிடைக்கிறாங்க.
ஆ அமிர்தம் கிடைக்கிறா.
அமிர்தமான விளையும் போதே பணம் பழம் மத்திய விழிசி இருந்தா மத்தியா கடல்ல
ஆ கடல்லை
ஆமா
பணம் கொட்டை வந்து அந்த அமிர்தத்துல பிறக்குது.
அடேங்க அப்ப பணங்குட்டையா பிறகு
நேர பணம் வளர்ந்து அந்த பணங்கொட்டையை கொண்டு பூமியிலே விதைந்து
ஆ விதைத்து
அப்படி
சான்றோர் மக்களே பிழைத்து வாழ்வீர்கள் என்று சொன்னாராம்.
பாத்தீங்களா?
ஆ
அப்படி
சான்றோர் மக்களே இந்த பனங்குட்டையை வச்சு முளைக்க வச்சு இந்த மரத்துல ஏறி.
ஆமா.
ஆஹ் பணம்.